ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி இட்லி தோசைக்கு கார சட்னி பண்ணுவோம். டக்குன்னு இது எப்படின்னு நாலு வத்தல், ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு வெள்ளைப்பூடு, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். லைட்டாக வறுத்து விட்டுக்கிடுவோம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு மூணையும் நல்லா வதக்கிடுவோம். இது ரொம்ப பொருள் வெங்காயம் அது இதுன்னு எதுவும் தேவையில்லை. இப்போ ஒரே ஒரு தக்காளி மட்டும் போட்டு இதையும் நல்லா வதக்கிடுவோம். நல்லா ஒரு ரெண்டு மூணு செகண்ட் நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். ஓரளவு நல்லா வதங்கவும். இந்த லெவலுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த லெவலுக்கு வதங்கினாலே போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் திருவல், இதை வதக்கணும்னு அவசியம் இல்லை. இதை அப்படியே திருவி அப்படியே போட்டுக்கலாம். இது ஆறிடுச்சு. நல்லா அதை மிக்சி ஜாரில் அதையும் ஒன்று போல் போட்டு நல்லா பைன் பேஸ்ட்டை நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். அதுக்கு தேவையான உப்பு இந்த இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ அதுக்கு தாளிப்பு போட்டுடலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நல்லா க இட்லி தோசைக்கு சூப்பரான காம்பினேஷன். இதே மாதிரி நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்துச்சின்னா அந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.